வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது அதிசூக்குமம் பஞ்சாக்கரம். நாங்கள் பஞ்சாக்கரத்தின் திருவைந்தெழுத்தின் வகைகள் என்னென்னு பார்த்தனாங்க. அதை விவரமாக விரிவாக ஒவ்வொன்று ஒன்றா பார்த்து கொண்டு வரோம். அதில் தூலமும் சூக்குமமும் பார்த்துட்டோம். இன்றைக்கு பார்க்க போகிறது அதிசூக்கும பஞ்சாக்கரம். சூக்கும பஞ்சாக்கரத்தை கணித்து வர வர உள்ளம் உலகியலில் நின் நீங்கி சிவன் பாற் செல்லும், ஞானத்தில் வேட்கை உண்டாகும். என்ன சொல்லினோம்டா, சூக்கும பஞ்சாக்கரத்தை சொல்லி சொல்லி கொண்டு வர வர எங்கட உள்ளம் வந்து உலகியலில் நின்று நீங்கி சிவன் பால் செல்லும். உலகியலில் நின்று நீங்கி சிவன் பால் செல்லும், ஞானத்தில் வேட்கை உண்டாகும். அப்ப ஞானத்தில வேட்கை உண்டாகும். இதை சொல்ல சூக்கும பஞ்சாக்கரத்தை சொல்லி சொல்லி கொண்டு வரும்போது அத்தகையவர் ஞானாசிரியரை அடைந்து அவரது உபதேசத்தை பெறுவர். அப்படியானாக்கள் யாரு? சூக்கும பஞ்சாக்கரத்தை சொல்லி வர உலகியல் பற்றி நீங்கி நீங்கி சிவன் பாத் செல்லும் அவர்களுக்கு. அப்ப ஞானத்தில வேட்கை உண்டாகும். அப்படியானவர்களுக்கு அப்படியானவர்கள் வந்து ஞான ஆசிரியரை அடைந்து அவரது உபதேசத்தை பெறுவர். அப்ப ஞானாசிரியற்ற உபதேசத்தை பெறுவர் இப்படியானவர்கள். அவரது உப சாரி ஞானகுரு அவர்க்கு நிர்வாண தீக்கை எனப்படும் ஞான தீக்கையினை செய்து பாச எழுத்துக்களை நீக்கி ஐந்தெழுத்தை மூன்றெழுத்தாக வைத்து உபதேசிப்பார். அப்ப ஞானகுரு என்ன செய்வார் இவர்களுக்கு? நிர்வாண தீட்சை. தீட்சையிலையும் பல வகைகள் இருக்குது. அப்ப தூல சூக்கும பஞ்சாக்கரத்துக்கு சரிய சாரி சமய தீட்சை என்று பார்த்து நாங்கள். இங்க என்ன சொல்லுது? நிர்வாண தீட்சை இங்க அதிசூக்கும பஞ்சாக்கரத்துல. அப்ப ஞானகுரு வந்து நிர்வாண தீட்சையை கொடுத்து ஐந்தெழுத்துல இருந்து மூன்று எழுத்தாக வைத்த முதல் நம சிவாய என்று பார்த்து நாங்க தூல பஞ்சாக்கரத்துல. சூக்குமத்துல சிவாய நம. இப்ப என்ன மூன்றெழுத்தாக வரும், சிவாய என்று வரும். அப்ப மூன்றெழுத்தாக உபதேசிப்பார் ஞானகுரு வந்து இவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பார், உபதேசிப்பார் மூன்றெழுத்தாக சிவாய என்றது. அஞ்ச மூண்டா சுருக்கிடுங்க. அதிசூக்கும பஞ்சாக்கரம் எனப்படும். அப்ப மூன்றெழுத்தாக சொல்றதுதான் அதிசூக்கும பஞ்சாக்கரம். இதைத்தான் முத்தி பஞ்சாக்கரம் என்றும் சொல்லுவினோம். முத்தி பஞ்சாக்கரம் என்று சொல்லுவினோம் அல்லது அதிசூக்கும பஞ்சாக்கரம் என்றும் சொல்லுவினோம். இது சிவாய. ஞானாசிரியர் உபதேசித்தபடி சிகாரம் முதலிய எழுத்துக்களை சிவாய சிவாய என திரும்ப திரும்ப கணிக்கும் போது யகாரம் பகாரத்துக்கும் சிகாரத்துக்கும் இடைப்பட்டதாகிவிடும். அப்ப என்ன சொல்லினாம்? ஞானாசிரியர் உபதேசித்தபடி அவர் சொல்லி கொடுத்த மாதிரி சிகாரம் முதலிய மூன்றெழுத்துக்களை அந்த சிவாய சிவாய என்று திரும்ப திரும்ப நாங்கள் கணிக்கும் போதெண்டா சொல்லும் போது உச்சரிக்கும் போது யகாரம் வகாரத்துக்கும் சிகாரத்துக்கும் இடைப்பட்டதாகி விடும். யகாரம் வந்து வகாரத்துக்கும் சிகாரத்துக்கும் இடைப்பட்டதாகிவிடும். யகாரம் என்றது எது? உயிர். அப்ப அது வந்து வகாரத்துக்கும் சிகாரத்துக்கும் இடைப்பட்டதாகிவிடும். அந்நிலையில் அருளுக்கும் சிவத்துக்கு நடுப்பட்டதாகிய ஆன்மாவை பாசங்கள் எவ்வாறு பற்றும் என்ற கேள்வி கேள்விப்படுகிறது. எப்படி சிவம் சி என்றது சிவம் என்று பார்த்தனாங்க, வ என்றது திருவருள் என்று பார்த்தனாங்க. அப்ப அந்த வக்கும் சீக்கும் இடையில ய வந்துட்டுது என்றால் அப்ப அந்த பாசங்களை எவ்வாறு பற்றும் ஆன்மா? பாசங்கள் எவ்வாறு பற்றும்? ஏனென்றா பாசங்கள் வந்து கடைசியில தான் வருது நம என்று. அப்ப ய வந்து நடுவுக்குள்ள வந்துட்டுதுண்டா எவ்வாறு பாசங்கள் ஆன்மாவை எவ்வாறு பற்றும் என்ற கேள்வி கேள்படுது. பற்றாது. இவ்வாறு மூன்றெழுத்தை மட்டுமே மந்திரமாக கொண்டு உணர்ந்து உணர்ந்து நிற்க பாசம் நீங்கும். அப்ப இப்படி மூன்றெழுத்த மந்திரமாக சிவாய சிவாய என்று சொல்லி சொல்லி கொண்டு உணர்ந்து உணர்ந்து சொல்ல வேணும். உணர்ந்து உணர்ந்து நிற்க பாசம் நீங்கும். பாசம் என்றது எங்களுக்கு தெரியும், திருப்பி திருப்பி சொல்லில. அப்ப பாசம் வந்து நீங்கி கொண்டு போயிடும். பதிஞானம் இனிது விளங்கி தோன்றும். அப்ப பாசம் நீங்கிக்க பதிஞானம் இனிது விளங்கி தோன்றும். இங்கனம் விளங்கிய பதிஞானத்தால் உயிர் பதியைக் கண்டு இன்புறும். அப்ப பதிஞானம் நாங்க பார்த்த நாங்க உண்மை விளக்கம் படிக்க பாசஞானம், பசுஞானம், பதிஞானம். அப்ப இங்க பதிஞானத்தால் உயிர் பதியை கண்டு இன்புறும். அப்ப இங்க என்ன சொல்லப்படுது? இப்படி சொல்லி சொல்லி கொண்டு வர பாசம் நீங்கும். பாசம் நீங்கின உடனே பதிஞானம் இனிது விளங்கி தோன்றும். பாசஞானம் போன உடனே பதிஞானம் தோன்றும். அப்ப பதிஞானத்தால உயிர் பதியை கண்டு இன்புறும். பதி என்றது இறைவனை கண்டு இன்புறும். இங்கனம் முக்திக்கு வழியாக இருத்தலின் இம்மூன்றெழுத்து மந்திரம் முத்தி பஞ்சாக்கரம் எனப்படுவதாயிற்று. அப்ப இப்படி முத்திக்கு வழியாகத்தான் இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல முத்திக்கு வழின்னு சொல்லி, அப்ப முத்திக்கு வழியாக இருத்தலா, இதுதான் வழியாக இருத்தலால இந்த மூன்றெழுத்த சிவாயவ முத்தி பஞ்சாக்கரம் என்றும் சொல்லப்படுகிறது. அதிசூக்கும பஞ்சாக்கரம் என்றும் சொல்லப்படும். முத்தி முத்தி பஞ்சாக்கரம் என்று ஏன் சொல்லப்படுதுண்டா, முத்திக்கு வழியாக இருக்கிறதால முத்தி பஞ்சாக்கரம் என்று சொல்லப்படுகிறது. அப்ப இதுதான் அதிசூக்கும பஞ்சாக்கரம். அப்ப அதுல நாங்க இன்றைக்கு மூன்று பார்த்துட்டோம். இனி காரண பஞ்சாக்கரமும் மகா காரண பஞ்சாக்கரமும் இருக்கு. அப்ப பஞ்சாக்கரத்துல அதிசூக்கும பஞ்சாக்கரம் எப்படி உச்சரிக்க வேணும், ஓத வேணுமெண்டா சிவாய சிவாய என்று சொல்ல வேணும். நன்றி.